மாமா மாமா பாபா தண்ணி போடுறீங்களா?
முள்ளாயா எனக்கு பேசுனா கேட்டு வராது.
எவனோ
சீமந்தான் குமாரு கசாத உக்காந்து உனக்கு நல்லதுடா.
நானும் போடுறப்பா.
போற
திருநாடா
மல்லிகா பொண்ணு மல்லிகா
முன்னப்பட்ட கைலாஷ் அவர்கள் பெங்களூர் ஐம்பது ரூபாய். அர்ஜுனன் வேடத்தில் இருக்கும் தம்பி குமாருக்காக நூத்தி ஒரு ரூபாய் ஐம்பது ரூபாய் அளித்திருக்கிறார்.
முள்ளாயா காஞ்சிபுரம் திருநா முடிஞ்ச உடனே நம்ம எங்க போற? எங்க போனோம்? வேலூர் திருநாளா அடிக்கம்மா போய் வரலாம். மல்லிகா பொண்ணு மல்லிகா பொண்ணு
மல்லிகா பொண்ணே புதிகா வாழ
மல்லிகா ஏ வரி அடி போலிகா அடியே
அடியே புல்லா சின்னாரட்டி
ஏ யார் யாவா வேலூர் திருநா முடிஞ்ச உடனே நம்ம எங்க
ஆப்பூர் கரும்பு
ஏசி போட்டுக்கிறாங்க, ஒரே குழு குழுன்னு இருக்குது. நாளா மழை இருமா ஏறி வந்தா என்னடா நீங்க கூத்துக்கு போட்டா போவாதாடா நம்ம காலா ஓ டேய் குமாரியா பாத்துக்கிறேன். டேய் டேய் தம்பியா
ஏ நாடார் போ.
டேய் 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 குழந்தை
நான் அடிமை போட்டு
யாருப்பா கூப்பிடுற?
கல்யாணம் பண்ண பண்ண இல்லைன்னா நம்ம வீட்டு மூடுவேன்.
அம்மா வீட்டு போவாதடா, அம்மா அப்பாவுக்கு ஓணுண்டா, ஓ என் ஒன்னா வீட்டு போடுறான். டேய் டேய் நாடாரியா
ஓய்ங்க. நான் தான் நாட்டாம நடுவுள்ள வேல் நாயக்கர் பேசுறேன்.
ஓல்
எல்லாம் பார்த்து ஒரே ஒரே அமங்கலம் பண்ணி
யாரு யாரு இருந்த பையன் சொல்ற? காலை கேசு அட திருடனுக்கு போனவன யாரு இருந்த பையன் சொல்ற நீ? நாங்க எங்களுக்குன்னு ஒரு பட்டம் இருக்குது, தேன் பண்ணி எரு.
என்ன உங்களுக்கு வேற ஒரு பட்டம் வாங்கி
வண்டியில வந்து இல்லைங்களா?
ஓ
பாத்தியா, இம்மா நேரம் அமைதியா இருந்தாங்க நான் மோலியர் நாய்கறி எல்லாரும்.
ஆமா, நீங்க வந்த உடனே
பாத்தியா, என் மொண்டாட்டி சைடு அடிக்கிறதுக்கு மொத்த பேர் ஏற்றுக்கினாங்க.
உங்க அழகுடா,
என் மொண்டாட்டி அழகு எவ்வளவு அழகு தெரியுமா?
அழகுல அழகு
ஆதன் ஒரு ஆள் கூட்டு அழகு.
டேய்
டேய் மோட்டத்தான் டேய் மொட்டா கலை சொல்லுப்பா.
ஆ ஆ ஜெயஜெயம் அது முதல்ல வாங்கி அந்த முடி போடுறது. ஏம்பா இப்போ எங்களுக்கு ஆ சொல்லு சொல்லு ஜெயஜெயம்
என்ன புரிய எங்க ஜாதிக்காரர் நிறைய இருக்கிறாரு? எங்க ஜாதிக்காரர்? யாரா ஜாதி எல்லாம்? நாய்க்கிறா. ஐயோ
ஆ மைக் மைக் ஐயர்
நாய் ஓட்டவரு
ஏய் நாய் நாயகர் பல்பு வச்சுட்டு போறாரு, பல்பு வச்சுட்டு போறா.
நாய்க்கிற இந்த பல்பு ஓட்டுக்காரி டீம் லைட்காரன் ஒண்ணு புடிச்சுப்பான்.
அவன் போடு ஒரே ஆராய்ச்சி
சரி, எங்க போறோமா? ஆள் பார்க்கும்போதே தெரியல. ஐயா ஐயா ஐயோ, நாங்க யார் தெரியுமா? நாங்க தான் வேடுவர்.
இருப்பா மாங்கெல்லாம் வேணாம்.
டேய்
இந்த வரையப்பா டேய் மோர்னா இந்த வராரு பாரு கரானுங்க. மோர்னா அண்ணா அவுட் போடு வர குடிச்சு பாரு. எட்டு எட்டு பாக்குறாரு விரோத சேர்ந்துல.
ஓ நாடாரு. ஏய் விஜய் தாயா.
ஏய் நான் பார்க்க மாட்டேன்டா. ஏய் ஏய் பார்க்கலடா. டேய் இரு போறேன். டேய் சொல்லி என்னடா ஒரு அவசரம்.
இல்ல ஏமா நீங்க என்ன என் பொண்டாட்டி வந்தவொடனே அப்படி பாக்குறீங்களே நீங்க? என் பொண்டாட்டி எவ்வளவு ஆயிருக்கு தெரியுமா? ஐ முள்ள ஆயே
டேய் உங்க பொண்ணு
யாவா நீ கேட்கலருக்கு அருமை நின்னு எப்படி தெரியும்? ஏய் இங்க வாடியே. ஏய் நம்ம எங்க போனோம்? திருவத்தூர் திருநாளா அடியம்மா போய் வரலாம்.
திருவாத்தூர் திருநாளா வாரியம்மா போய் வரலாம்.
திருவத்தூர் திருநாளா அடியம்மா போய் வரலாம்.
திருவாத்தூர் திருநாளா வாரியம்மா போய் வரலாம்.
முல்லாயி திருவத்தூர் திருநா முடிஞ்ச நம்ம எந்த ஊருக்கு வரோம் தெரியுமா?
அவர் நட்டு முடியுமா?
தெரியாதாடியே. இல்ல புலி வாழா திருநாளா அடியம்மா போய் வரலாம்.
புலிவாலோ திருநாளா பூர்ணிமா போய் வரலாம்.
புலி வாழா திருநாளா அடியம்மா போய் வரலாம்.
புலிவாலோ திருநாளா வாடியம்மா போய் வரலாம்.
அம்மா ஆடாதீங்கடி, மொத்தம் கல்லு கொடுத்துக்கிறாங்க, ஜல்லிக்கல்லு. அது காலில் கொப்பு துணி, அதை மேல கட்டி வச்சுக்கிறாங்க பாஜானி. ஐயா வாய் டேய் குட்டி பசங்களா, உங்களுக்கு நாடா போகணும்.
எப்பா எனக்கு மூத்திரம் வருதுப்பா, எங்கப்பா போயிருக்கிய?
என் தலைமையில பேரியா ஆனா திருடனுக்கு போனது என் தலைமையில பேரு நான் உக்காடுறேன்.
ஒரு தெரியுறால தலைக்கான போய் தெரியுதா?
டேய் இந்த ஜனத்துல உனக்கு மூத்தரம் வந்தாடா, மூத்தரம் வந்தா தலை ஆத்திரம்டா நானு.
ஏய்
எப்பா போக்குவரத்துப்பா, பீடி தரலாப்பா.
திருடனுக்கு போனது நீ பீடி குடிக்காதடா, சிகரெட் குடிடா, அது குடிச்சாதான் உனக்கு நல்லா தூக்கம் வராது. ஓ சின்ன பையன் தான்.
ஆமா எல்லாரும் ராத்திரிலாம் ஆனத இது கைகால் நோது.
யாரா தபு சாச்சுன்னு யாரு சொன்னது? நீ எங்கன்னா சைடு வாசம் ஆச்சு போ.
வேடுகிற நான் உன்னை கேட்கிறேன்.
ஏய் அது கேளுப்பா.
அம்மா, இது ரெண்டும் பரவாயில்ல உன்ன மாதிரி இருக்குது.
மாமா. ஆமா, எப்படா நீ எதுக்கு போறல?
இவன் யாரு? இவன் பண்றமா?
இது ஊர் அனுப்பு போனாடா.
இது ரெண்டும் ஒரு அளவுக்கு உள்ள மாதிரி இருக்குது.
ஆமா,
இவன் மாற்றமா தெரியறானே, அதனால கேட்கிறேன்.
இவன் எதுக்கு போறீங்களே?
ஆ அப்படியா?
ஊர் அனுப்பு வந்துட்டான். எனக்கு போனது பால் ஒரே ஆள் ஊர்த்து போச்சு.
ஓ, அதனால தான் அப்படி இருக்கிறான்.
இவன் இவன் உரியில என் மொண்டாட்டி இப்படி போட்டா தீப்பு நோய் வந்த மாரி.
ஆமா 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 ஆமா, மெடிக்கலா இருக்கிறேன்.
ஆமாட்டே ஏ ஒண்ணு போட்டா போச்சு. இந்த ஊரு கூட்டு ரோட்ல மாட்டிட்டோம். உன்னை மாட்டிட்டு நான் இந்த ஊருக்கு காட்டு கருப்பே வராதுடா போட்டியே.
எங்க போறான்னு காரணமா?
நாங்க வந்து கன்னிமா வெளிக்கிட்டுக்கு போறோம்.
எங்க போறீங்க? அடடே, சக்தி உள்ள கண்ணியமா?
வெளிக்கிட்டு வெளிக்கிட்டு போறீங்க.
கனிமா வெளிக்கிட்டு போறியா? வெளிக்கிட்டு போறியா?
வெளிக்கிட்டு போறோம்.
கனிமா வந்து குறி சொல்லுவாரா?
நீ தான் எங்க வீட்டுக்கு வந்தியாங்க? எங்க வீட்டுக்கு வந்து சூட்டிக்கு நலுப்பு இருக்கிறது புடிங்கி போட்டியாங்க.
கீழே தண்ணி எடுத்து போனேன்.
சுத்தி வந்து சரியா இல்லை.
சாக்லேட் சாக்லேட் பாக்கெட்டா? சாக்லேட் பாக்கெட் கேக்குறாங்க. சாக்லேட் பாக்கெட்
என்னன்னா ஆயிரம் மாதா அவன் எங்க வாசிக்கிறாங்க?
இல்லப்பா.
எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க? வெள்ளக்காரன் ஓய யாரும் பேசாதீங்க.
ஏமா எங்களுக்கு குறி சொல்லணும். எங்க ஊர்ல நாட்டார் வீட்டுல திருடு போயிடுச்சு.
குறி சொல்லணுமா?
ஆமா.
சொல்லிடுறோம்.
ஆ
மாமா ஆனா நாங்க நாங்க இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்குறோம். இப்போ மழை ஏறினா அவனுக்கு தண்ணி வாட்டர் பாட்டிலாம் கொடுக்குறீங்க நீங்க. எங்களுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் ஜூஸ் வாங்கி வந்து கொடுக்க கூடாதா? அவனுக்குன்னா வேக தண்ணி ஊற்றி எங்களுக்கு வேக தண்ணி பாருங்க எவ்வளவு வேக தண்ணி. ஏ குட்டிய குறி சொல்லணுமா? நம்ம கை மேல நோண்டணும். நோண்டணுமா? நோண்டணுமாடா? நோண்டணும். போலாமா? சாகணுதான். இதுக்கப்புறம் நீ வாயை திறந்தனா உன் தாலி அறுத்துருவோண்டா. தாயி என்ன சக்கரம் போடணும்?
காட்டாரு காட்டாரு.
ராமர் போய் சக்கரை ஓடணுமா?
அது வேணாம் மாமா, அது வேணாம்.
ஆஞ்சநேயர் சக்கரை ஓடுமா? மாரியக்கா கூ சக்கரை ஓடுமா?
ஆம குதி சக்கரை போடு மாமா.
ஆமை கூதி சக்கரை
ஆம குறி அது போட்டு ஆம குறி சக்கரம் போட்டா அது அம்பிக்கு நாலு அம்மா மேல ஆகையால
அதாயா கவுரு ஊடுங்கயா நாட்டாரியா
வீரபத்திர சக்கரம் போடு விசிக்கு நாடும்.
இல்ல நாங்க வந்த உடனே இவங்க இப்படி பாக்குறாங்களே, இல்ல எங்களோட இவங்க வெளியாக்குறாங்களா, இல்ல நாங்க அவங்களோட வெளியாக்குறோமா தெரியலையா?
ஓ நீ வீரபத்திர சக்கரம் போடு கீழே என்ன பிடிக்கும்
முல்லையா இந்த சக்கரை போடுறாங்க ஐயா.
இரு இரு
உள்ள
கையிலே போறேன் கையிலே போறேன்.
டேய் பசான் இருடா, டேய் லேடியாக்காரா மைக்கு கூடுறாங்க. இந்த மாதிரி மூணு மைக்கு கொடுத்துட்டு எங்க முகானக்காரு மைக்கு இல்லாத போய் கோயில் பத்தே பத்துட்டாரு.
நாட்டாரு
முள்ளாரியா அபுக்குன்னு உக்காராத, பூமுக்குன்னு உனி ஏய்க்கா பாத்து பெத்திரமா உக்காரியா உக்காரியா.
தூக்கி விடு தூக்கி விடு.
அம்மா வேப்பலுக்கு இல்லப்பா நாட்டாரியா.
வேப்பில எடுத்துப்பா வேப்பில எடுத்துப்பா. அவ்வளவு கெட்டிக்காரன் பசான.
நாங்க மரத்தையே பூச்சி கிடக்காதீங்க, மரம் கீழே வீயாது. அப்படியே கீழே இருந்தாலும் மேல கிடந்து எதுவும் ஆகாது.
சொல்லுங்கள் சார்.
இல்ல அவனாவும் ஓசத்துல இருக்கிறான்னா நான்
இதோ அனுப்பிச்சிட்றேன் சார். சார் உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன் சார். ஆ இதோ அனுப்பிச்சிட்றேன் சார் உங்களுக்கு ஏற்கனவே. ஆ சரி.
நீங்க எங்க போங்கடா? என் பொண்டாட்டி வந்து உடனே சைடு அடிக்கிட்டு வந்தீங்களா நீங்களாம்? என் பொண்டாட்டி வந்ததுல இருந்து இந்த நாட்டாரு ஆன்னு பாத்துங்கிறாரு. என்னதான் நாங்க இறப்பு மாட்டா கூட இப்படி ஒன்னாலும் பாப்பீங்களா நீங்க?
நீங்களா எப்ப இழப்போம், நீங்களா இழப்போம்.
ஏப்பா நாய்க்கிறியா நாய்க்கிறியா இது ஒண்ணும் எனக்கு சரிப்பட்டு வரல.
ஆ என்ன பண்ணலாங்க?
இவன் வெளிக்கிறாண்டியா வானாண்டியா?
ஏய் உக்கார வச்சு வெள்ளிக்கலாங்க வாடாண்டியாவா?
அம்மா தெரியுமா?
ஆமா
நம்ம தெய்வம் வருமா உனக்கு?
சத்தியமா வரும் மாமா. அதுக்கு உண்டான குத்தா கண்டிப்பா வரும் மாமா.
வரும் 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 வரும்.
ஆ என்ன புரியும்
பிடிக்க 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 ஐநூத்தி ஒரு ரூபாய் தட்சணை பிடிக்கும்.
சொல்லு மாமா. அதுவாடா தெய்வம் வரதுக்காடா. அது பம்பை கொடுக்க கேட்பாங்க ரைட்டு. தட்சணியாடா முதல்ல
முதல்ல எல்லாரும் போன உடனே தட்சணை வாங்குறீங்களா இல்லையா?
ஆ ஓஹோ அதனால சரிடா.
ஏய் கூட்டாளி, நீங்க உள்ள கொட்டா முன்னாடி கட்டாதுன்னு ஐநூத்தி ஒரு ரூபாய் வாங்குறீங்க, நாங்க வாங்க கூடாதா?
ஆ அதுல உனக்கு தானா பங்கு?
குடிக்க முடிக்கும் ஐநூத்தி ஒரு ரூபாய் லட்சணம் முடிக்கும்.
சரி வச்சிடறேன். அப்புறம்
ஒரு ரூபாய் கற்பூரம் குடிக்கும்.
எவ்வளோ?
ஒரு ரூபாய் கற்பூரம்.
அது என்னடா மொத்தம் ஐநூத்தி ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் இருக்கு.
இது எரிச்சி பாயா போறது.
அடே
இது ஒரு ரூபாய் கற்பூரமே போதும்.
ஆ
பிடிக்க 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 பிடிக்கும்.
என்ன என்ன பிடிக்கும்?
ஆயிரத்தோரு வெத்தலை பாக்கு பிடிக்கும்.
அது ஏன் உங்க பாட்டிக்கு போடணுமா?
என் பொண்டாட்டிய வெத்தலை பாக்கு போடுவா.
அதனால அது ஆயிரத்தி ஒண்ணு போடு போடு போடு.
சும்மா கை காட்டாத திருநகருக்கு போனது. சும்மா கை காட்டாதடா.
அதுவும் பிடிக்கும், வாங்கிக்க.
பிடிக்க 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 பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்?
ஆயிரத்தோரு தேங்காய் பிடிக்கும்.
ஏன் செக்காட போறியா? தேங்காய் எண்ணெய் இல்லையா வீட்டுல?
இல்லையா தேங்காய்
ஆ ஏன் ஒரு ஒரு மூளைக்கு ஒண்ணுனா கூட நாலு மூளை நாலு தேங்காய்மா?
அதெல்லாம் எங்களுக்கு நீங்க காட்டப்படாது. நீங்க பேசுறது
அது
ஆயிரத்தி ஒரு தேங்காய் பிடிக்கும். ஐயா நாட்டாருங்களா ஒரு நாட்டாரு சேர் போடுவீங்க, பொண்டாட்டி பின்னாடியே உக்காந்துட்டாரு. இல்ல இது எதுவும் சரிப்பட்டு வர்றாங்க தெரியல.
ஒண்ணு
பொண்டாட்டியா
வாங்கிடுவாங்க.
இந்த பக்கம் திரும்பி உக்காரு. கம்மியா நீ போகணும் சொல்ல எங்க வீட்டியாடா?
ஏதோ கணக்கு போடு
சரி தட்டுன்னு நாட்டாரு ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுங்க.
ஐயா வாங்க, தட்டு வைங்க.
தண்டபாணி எடுத்துருவா. தண்டபாணி
தண்டபாணி
தண்டபாண்டி அண்ணா, தண்டபாண்டி நாய்க்கிறியா?
தண்டபாணி மாமா
தண்டபாணி மோழியாரியா? மோழியாரியா?
குடுமா குடுமா.
குடும்பா இது நீ நீ துடு தரனா சேமனத்துக்கு தானே போகணும். குமார் விட்டாண்ட. டேய் குமாரியா,
ஆளுக்கு நூறு ரூபாய் வச்சிருப்பா தண்டபாணி.
இது நூறு ரூபாய் இல்ல, என் கையில் ஆட மாட்டா.
அஞ்சு வருஷத்துக்கா நூறு ரூபாய். அஞ்சு அஞ்சு வருஷம்
நூறு ரூபாய் இல்ல, அவன் ஐநூறு ஐநூத்தி ஒரு ரூபாய் வச்சாதான் நாங்க வேஷம் ஆடுவோம்.
அஞ்சு வருஷம் வந்துருக்கல, அதனால சொல்றேன். சரியா வேணாம் வேணாம், நம்ம
இல்ல இல்ல நூறு ரூபாய் வேலைக்கு ஆகாது.
நீ கேட்டுக்கப்பா, நான் கேட்க மாட்டேன்.
வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு விற்கிற வரைக்கும் வெத்தலை பாக்கு வைக்க முடியுமாயா? வெத்தலை
ஆ கொடுத்துறா கொடுத்துறா குமார கொடுத்துறா.
ஐயா குடிக்க வச்சுக்கிற பாருங்க. ஐநூத்தி ஒரு ரூபாய் தச்சு வைக்கல, இதுக்கே தெய்வம் வராது.
இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் கஷ்டமா தான் வைப்பாங்க ராஜா.
அது கஷ்டமா வரக்கூடாது. நான் வந்தா
வேற கூட நம்மளே
ஏ ஏசுடா எனக்கு போனது
இந்த மாதிரி வச்சுக்காரு. என்னடா கொடுத்துற சொன்ன மாதிரி. ஆ ஆ ஆ அதுதான்.
ஏத்திட்டியா? ஏம்மா எல்லாரும் குளிச்சுட்டு வந்துக்கிறீங்களா? இல்ல அடிச்சுட்டு குளிக்காத வந்துருக்காங்க எல்லாரும்.
எப்படிங்க நீங்க சொல்றீங்க? நீங்க எப்படி குடிக்க முதல்ல?
யாரு எங்களை மாரி குளிக்கிற ஆளே கிடையாது.
எப்படி குடிக்கும்?
நீங்களா ரெண்டு வேலை குளிப்பீங்க, நாங்க மூணு வேலை குளிப்போம்.
ஆமா, அது எப்படியா?
எப்படியா?
ஆ
பொங்கல், தீபாவளி, பசு பொறுப்பு.
அதெல்லாம் காலையில மத்தியானம் சாயந்தரம் வந்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்துக்கிறாங்க.
நாங்க மூணு வேலை குளிப்போம்.
நீ குடிக்கிட்டா பொண்ணா இருக்க ஒண்ணு அந்த அம்மாவை
ஆ வெளிச்சிட்டுமாயா நாயில மோதியா எல்லாரும் வெளிச்சிடலாமா?
தெரியுமா?
தெய்வம் வந்துட்டுமா?
தெருக்குத்து கொஞ்சம் பேசுறா.
இது கேட்கணும் ஐயா.
சரி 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 சரி.
முல்லாயே தெய்வம் வருமா?
மாமா
இல்ல தலைக்கு ஊட்டுங்கய்யா. சரி, நீ சொல்லிட்டா நல்லதாண்டிய. அதுதான் என் ராஜா மத்த அமேரியே. அதுதான் என் ராஜா மத்த அமேரியே. என் ராஜா சுந்தர அமேரியே.
ஹலோ
போட்டது பெத்தாரா போச்சா உங்களுக்கு?
மாமா வந்துச்சு மாமா
முல்லாயி இருக்குமா? நான் சொல்லும் போது போயிட்டா போடுங்க. இல்லைன்னா வந்த தெய்வம் இப்படியே புலி வந்து ஓடி போடா. தாயே முல்லாயே
வந்துச்சு மாமா வந்துச்சு மாமா எனக்கு மூத்திரம் வந்துச்சு மாமா.
வந்துட்டா நாடி வந்துச்சு. நாடாரு
தெய்வம் வரும்னு பார்த்தா அது வரத்துக்காக நான் நடுவர்
இல்லைங்க, என் முள்ளாயி புளிச்சு தண்ணி கொஞ்சம் அதிகமா குடிப்பா.
அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுருவாங்க.
அதுக்கு கொஞ்சம் பிசுக்கு பிசுக்குன்னு வரதான் செய்யும்.
தெய்வம்
முள்ளாயா உனக்கு தெய்வம் வந்ததுன்னு பார்த்தா மோக்கரை வந்து சொல்லியாயே, ஏன் இங்க உதவாங்க வைக்கிறீங்க?
ஆமா
தெய்வம் தெய்வம்
அம்மா அம்மா பேசாதீங்கம்மா. ஆமா
ஒரு இடத்துல நல்லா
இல்ல, நான் கூட நான் எல்லா ஊர்லயும் பாத்துக்கிறேன்.
ஆ
மழை ஏறும் போது ஒருத்தர் கூட ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமா,
இந்த எருவு வேஷம் வந்தாலும் ஏற்று ஓடி வந்துடுறாங்க மொத்த பேரும்.
அழகு பார்க்கறதுக்கா
இல்ல எங்க எங்களை யாரு யாரும் கிடையாது.
முடியாது முடியாது முடியாது.
எங்க மூஞ்சி பார்க்கும்போது மிரட்டிட்டு இருப்பாங்க அவங்க.
ஆமா ஆமா.
என் மொட்டாட்டி இந்த உலகத்துல ஒரு பொம்பளை கிடையாது.
சொல்லுமா சொல்லுமா
அது அது என் முன்னாடி வேஷம் போட்டாலும் வேஷம் போடலாலும் அதே மாதிரி தான் இருப்பா.
மாமா நீ பாட்டு பாடு மாமா. சொல்லுமா ஏய் வரலையா?
அனி தெய்வமே நம்ம இன்னைக்கு கூத்துக்கு போத போகாத போறதாயி அதுதான் என் தாயா பத்தாத கோயில போடுமா என் தாயா பத்தாத என் தாயா முல்லாயே தெய்வம் வந்து சாடி
தள்ளி தள்ளி மாமா வந்துச்சு மாமா
வந்து சாடி மறுபடியும் மூத்திர வந்து சொல்லிட்டு போறேன்.
இல்ல மாமா
தெய்வம் வந்துட்டான்.
வந்துச்சு மாமா.
நாட்டாரியா என் பொண்டாட்டிக்கு வந்துட்டான். தெய்வம் தெய்வம் அம்மா கனிமா தாயே, நீ வந்திருக்கிறியோ இல்ல லீவு போட்டு ஏறி வரைக்கும் போய்க்கிறியோ? அம்மா நீதாம்மா இந்த நாட்டாருக்கு நல்ல பதில் சொல்லணும். அம்மா கனிமா தம்மா நாட்டாரியா காலையா காலையா ஒரே வேக்காடாகுது.
காலில்
ஒரு ஏசி ஓட்டு போட சொல்லக்கூடாதா நீங்க? காலையா நீ எங்க ஜாதிகாரி மாதிரியா இருக்கிற?
சார்.
வாசல் போடுறா காட்டு
ஆ சரி சார், ஒரு காலைல வரைக்கும் சொல்லிவிட்டா?
காட்டு போன
யாராடா பாலகானே என் ஊரியே கேட்க
என்ன சார்? புரியல சார். இந்த ஒரு காலைல வரைக்கும் சார் அனுப்பிச்சிட்றேன். சரி சார். ஆ ஆ சரி சார்.
நீங்க அடிச்சீங்கன்னா உங்க மேல கேஸ் போடுறோம். ஏன் எங்களுக்கு ஒரு சங்கமே இருக்குது தெரியுமா?
சொல்லுமாடே
ஏ திருடனுக்கு போனது அப்ப அடிக்கிறான். ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே பாத்துக்கிறீங்களாடா?
வெள்ள பண்ணு என்ன வந்து புரியுதா எனக்கு?
புரியலையா? அதான் அதான் சொல்லிட்டேன்னா யாரா பாலகா என் கூதிய என் கூறிய கேட்க வந்த
ஆமா ஆமா
நான் புரிஞ்சு ஒண்ணுமே கேட்டுக்கோ.
ஆமா. கடல் கடல் தண்ணி உப்பா இருக்கும், கடல் தண்ணி காக்கா கருப்பா இருக்கும், ஆ சொல்லு மாமா.
கடல் கடல் தண்ணி உப்பா இருக்கும், ஆகா கருப்பா இருக்கும். ஏய், இது யாருன்னு எந்த தெய்வம்னா சொல்லிக்குதா?
தெரியாதுடா.
ஏன் கடல் தண்ணி உப்பா இருக்கு எந்த தெய்வம்னா சொல்லிக்குதா?
நாங்க போய் அந்த நதி பார்த்துட்டா குச்சி பார்த்தா தெரிஞ்சிருக்கோம்.
யோ, காக்கா கருப்பா இருக்குன்னு எந்த தெய்வம்னா சொல்லிக்குதா?
உங்க உங்க கண்ணு தானா சொல்லுது.
இல்லம்மா, நீங்க எனக்கு நான் இன்னைக்கு சரியா பட மாட்டேங்க போல.
ஆறா சோறு கோபப்படாத கோபப்படாத.
மாமா என்ன மாமா கேட்க போறீங்க? கேளு மாமா டக்குன்னு எனக்கு.
அம்மா, நீ சொன்னதெல்லாம் உண்மைமா.
ஆ ஆ ஆதாரா ஆமா நாட்ரா.
கடல் தண்ணி உப்பு கறிக்கும். அது நாங்க போய் இனிமேல் டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறோம். காக்கா கருப்பா இருக்குன்னு பாரு. அது நாங்க வெறும் உலகத்துல பார்த்ததே இல்லை.
ஆ ஆ நீ என்ன கேட்க போற?
அதையும் பாக்குறோம் நாங்க பார்க்கும் போது. இது ரெண்டாவது ஒண்ணு எதாவது இருக்குதா? கிழமை அது வந்து திருடு போயிடுச்சுமா. இந்த ஊர் தலைவர்
ஊரு தலைவர் பேர் என்னதா?
தலைவர் பஞ்சாயத்து தலைவர் பேரு
தலைவர் பேர் என்னதா?
சீனிவாசன் தலைவருக்கு
சீனிவாச தலைவர் திருடி போயிட்டான்.
அவருக்கு திருடு போயிடா. அவர் தோட்டத்துல கத்திரிக்காய் நட்டுக்கிறாரு ஒரு காக்காணி.
நல்லது.
அது எப்படி இருந்தாலும் அப்படியே அப்படியே அப்படி அப்படியே பார்த்தாலும் போய் இருக்குது.
எது போனாலும் கேட்டுருந்தேன். எங்க தெரியுமா இருக்கும் போதே கேட்டுருந்தா.
என் செத்து விடலே நான்.
தெய்வம் இறங்கி போச்சு.
ஓ, அது வேற அது வேற இறங்கிடும்.
ஏய் குமாரா, வாடா போய் வெயில் அடிக்குதா?
சொல்லுமா. டேய், சொல்லுமா செய்யடா.
சரியா
அம்மா, அந்த நம்ம தலைவர் சீனிவாச தலைவருக்கு கத்திரிக்காய் திருடு போயிடுச்சு.
ஆரத்தூர் அதிக தேடி போகுது.
அதனால திருடு போகாத இருக்கணும். அது எவ்வளவு செலவு சொல்றேன்.
சொல்ற வந்துச்சு. ஆறு ஏறி சவுரேப்பி அதுக்கு மேல முள்ளு நட்டு
சொல்றேன். ஆனாங்க சொல்ல சொல்லுமா. ஆறு செவுரு எழுப்பி
அதுக்கு மேல முள்ளு நட்டு ஆமா நாலு பக்கம் நாலு ஆளு போட்டு
அந்த செவுத்துக்கு மேல முள்ளு நட்டு நாலு பக்கம் நாலு ஆள் வல்லாறு ஆள் போட்டு
நடுப்புல இருந்து நான் காக்கா காப்பாத்துறேன்.
காப்பாத்துறியா?
நாட்டாரியா
இந்த வேலை நாங்க செய்ய மாட்டோம், வரமாட்டோம்.
இல்லையா?
நல்ல
பண்ணு இல்ல எங்களுக்கு இம்மா நேரம் மழை ஏறிங்க அவனு கொடுத்தாங்களா பாத்தியா கூட்டிட்டு அதான்
டேய், கூல் ட்ரிங்க்ஸா? கூல் ட்ரிங்க்ஸா? வாசனை
நாட்டாரியா இரு போன் வந்துச்சு.
யாருக்கா?
மாமா யாரு பேசுறது?
யாருன்னா தானே பேசுவாங்க.
அதே எங்க சித்தப்பா பொண்ணு எங்க அண்ணன் இட்டு போட்டுக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ணாத.
நான் வச்சிடுங்க. இஷ்டு போனா இஷ்டு மாட்டோம்.
ஆமா,
உங்க சித்தப்பா பொண்டாட்டி நான் இஷ்டம் போடுறேன்.
அது நல்ல வேலை. சரி,
சொல்ல
கட் பண்ணு.
ஆமாமா போலாமா?
நல்ல பண்ணி
இது இது யாரு நாடாரு?
அவர் எங்க தம்பி.
ஆமா ஏய் முல்லாயே, போலாமா? வேட்டியா வேட்டிக்கு போலாமா? போலாமாமா. எந்த பக்கம் போனா பள்ளி அம்பிடும். வடக்கு பக்கம் போலாமாமா? ஆ வல்ல வல்ல பள்ளி குள்ளநடி ஓடுனா பூசாரி. பள்ளி குள்ளநடி ஓடு பூசாரி.
அசுனாபயம், அசுனாபயம்.
அபயத்தை கொடுத்தேன் பற்றியேன் அஞ்ச வேண்டாம். யாரா நீங்க?
முலாயே யாரா?
டேய்,
நாங்க பண்டிகை அம்பு போட நீ நல்லா ஆபீஸ் கொண்டு கொடுத்தியா?
அந்த பன்றியானது என்னை அமேசம் காட்டபடி நான் அமேசம் கொடுத்தீங்க. யாரா நீங்க?
டேய் நீ யாரா?
முதல்ல நீங்க யாரு?
டேய் நாங்க தாண்டா தேனு வன்னீரு ஓடூரு.
வேறுவரா? நானே விடுவதில்லை.
டேய் வெள்ளங்காரா தூக்கிட்டாரா நீ?
நானே விடுவதில்லை. நானே தேடி கலைத்து ஓடி வந்தோம்.
டேய்
வாங்கடா நீங்க.
யாரு? டேய் நீ என்ன பார்க்கலாமாடா? டேய் டேய் முல்லாயே என்ன ஊரு நீ?
எங்க மாமா? மாமா
நானா அவனா இன்னைக்கு பார்த்து விட்டுறேன்.
நீ போகாத மாமா, உன் பலம் எங்க மாமா தெரியும்? ஆ ஆமா மாமா.
டேய் டேய் அட வெள்ள மூஞ்சி நாயே டேய் உனக்கு பெட்டு காட்டுறேன்டா இப்போ.
சொல்றா.
டேய் டேய் இந்த இதை குடுறா, திருடனுக்கு கொஞ்சம் குடுறா. நாய்க்கிறேன், நீ அந்த சேர் கொஞ்சம் விடு. டேய் யாரா? டேய் வெள்ள மூஞ்சி நாயே, நான் இங்கிருந்து குதிக்கிறேன், நீ அங்கிருந்து குதியே.
சொல்றா.
உனக்கு அப்பதான் பெட்டுடா. நான் இங்கிருந்து குதிக்கிறேன், நீ அங்கிருந்து குதிடா.
சரிப்பா. அதனால இப்ப யாருன்னு கேக்குற?
டேய் குதிடா, யாரா நீ?
பரிவான கோலம் நடுவனே அடனே பரிவொன்ற கொல்ல வந்தாய் நடுவனே.
முல்லாயே இவன் பரிவான சண்டை குலம்ன்றான்.
ஆமா
எங்கள் குல பரிவான சந்திரகுலம் எல்லாம் தெரியும்.
டேய் எல்லாம் தெரிந்தவன் போல் எல்லாம் தெரிஞ்சு போல பேசுறீங்க. நீங்க யார் யாரு போனீங்க அது வரைக்கும் சொல்லுடா.
எமது அண்ணா தருமர்
முதல்ல போனவன் தரும யாருக்கு போறா?
யாருக்கு பிறந்தாரு? யம தருமனுக்கு.
அது ரெண்டாவது போறதும் யாரு?
வாயுக்கு பீமன்.
பீமன் யாருக்கு போறா?
வாய்
டேய் என்னடா மைக்கு ஆப்பாய் போச்சியா? டேய் திருடனுக்கு டேய் டேய் வெள்ள மூஞ்சி நாயே டேய் மூணாவது போறது எவன்டா?
சொல்லுப்பா. தேவேந்திரனுக்கு
ஆ நீ நாலாவது போறவன் யாரா?
அஸ்வினி தேவாக்கள்.
ரெண்டு கிட்டா பசங்க.
டேய், அஸ்வினி தேவாக்களுக்கு
ஆ டேய் உங்க அம்மா யாரு?
குந்தமாதேவி.
டேய் அட பரவாயில்லைங்க.
தாய்தான் ஓடு.
தாய் நான் ஒரு தீ அடா வெள்ள மூஞ்சி நாயே உங்க அப்பா ஒரு ஆளு, உங்க அம்மா ஒரு ஆளு, இருவரெல்லாம் முதல்ல பல பண்றீங்களே.
சொல்ற ஈர வேடுவனே.
போல் வேடுவானே, பேச வந்தா வேடுவானே. அடே வேடுவா, நான் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க.
என்னடா
முதல்ல நீ யாரு, உன் பேர் என்ன தெரியலையா?
நான் யார் தெரியுமா?
அண்ணாமலை.
நான் தான் அண்ணாமலை.
ஓ, அண்ணாமலை நீதானா?
ஒண்ணு ராகமே முடியல.
முடியலடா, இருப்பா.
அண்ணாமலை.
பக்கத்துல ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க யாரு?
ஏன் உண்ணாமலை சொல்லுவாங்கடா.
ஓ, அண்ணாமலை தாயார் நீதானா?
ஆமா.
அது பக்கத்துல ஒருத்த வயிற்று சாட்டி இருக்கிறான், அவன் யாரு?
ஏய், நான் தான் ஊரை பத்திரம்.
கண கூதி
டேய் டேய் டேய்,
கணபதி.
கணபதியா? அது பக்கத்துல ஒரு
நான் சோரண்யா சோரண்யா சோரண்யா
டேய்.
சுப்பிரமணி
இவன் தான் ஈர பாத்திரன் ஈர பாத்திரன்
ஊரை பாத்துறா கோபத்தோடு இருக்க.
லோகரான இவன் குடி பையன் சின்ன பையன். ஏய் நாட்டாரு நாட்டாரு போகுது இவரு.
அதை வேடுவர்களே, மலையாடி வாரத்திலே இருந்து என் ஐயனுடைய பேரை வைத்துக் கொண்டு என்னை ஏமாத்துகிறீங்க. என் ஐயனை பூஜித்துட்டு பிறகு உங்களை வந்து பேசுறேன்.
இல்ல நீ நான் பாத்துறேன் இருடா. மரம் ஏன் போடக்கூடாதியா? இல்ல நானும் அவனா இன்னைக்கு பாத்துறேன். ஏய் விடுறா, நான் எதுக்கும் போக மாட்டேன், அவ்வளவு தூரம் ஏற மாட்டேன் நானு. அதுல எனக்கு கொஞ்சம் பயம். டேய் விட்றா. டேய் பூஜை பண்ணிட்டு வரானா இன்னைக்கு நானும் அவனா இந்த புலி வளத்திலே பாத்துடுறான்.
சரி.
சீமல் தான் இல்லை என்ன விடுங்க, நான் ஏறி இப்ப போய் பார்த்துட்டு வந்துடுறேன் நானு.